அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணி நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுகரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுகரங்கமகா சர்க்குருவே நம. ஆறுமுகரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம நம. 15/5/2025 வியாழக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது. இன்று வைகாசி 1 தமிழ் மாத பிறப்பு. முருகாசா வாங்கிக்கிட்டீங்களா? உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ECR சேவை மையம் Rசோயாதொண்டுநிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்கான உணவு வழங்கப்படுகிறது. வாங்க. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரெகுபதி பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில் இன்னொன்று வாங்க. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி முருகா முருகன் சாப்பிடுங்க. ஸ்ரீ அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில்.
பிளேட் எடு.
உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் ECR சேவை மையம் Rசோயா. அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது. வாங்க அப்படி.
உமாக்கா.
சூடு அப்படி
ஏன்
வேணாம். வா. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 15/5/2025 வியாழக்கிழமை வைகாசி 1 தமிழ் மாத பிறப்பு. காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது.
சேமியா சொல்லிட்டு அதை ஏமாத்திட்டு. சேமியா சேமியா.
சொல்கிறார். சாம்பார் அங்கே வச்சிருங்க, நான் ஊற்ற முடியாது, சுடுது. சாம்பாரா?
ஓம் அகத்தீசாய நம.